வணக்கம் மாணவர்களே, இந்த வீடியோவில் பன்னிரெண்டாம் வகுப்பு கணிதம் ஒரு கிரியேட்டிவ் கணக்கு தான் பார்க்க போகிறோம். என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒமேகா not equal to ஒன்று என்பது ஒன்னின் முப்படி மூலம் மற்றும் ஒன்று ப்ளஸ் ஒமேகா அடுக்கு ஏழு equal to A plus B omega எனில் ஏ மற்றும் பியின் மதிப்புகளை காண்க. இங்கே ஒமேகாவோட மதிப்பு வந்து ஒன்று கிடையாது. ஒன்றுன்றது என்னது? ஒரு முப்படி மூலம். அப்போ ஒன்று plus omega the whole power seven equal to A plus B omega அப்படின்னா ஏ மற்றும் பியின் மதிப்புகளை நம்ம கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கலாமா? இதை கண்டுபிடிக்கிறதுனால ஒரு சின்ன ஃபார்முலா நமக்கு தெரிஞ்சாகணும். என்ன அப்படின்னா ஒன்று plus omega plus omega square இதோட மதிப்பு ஜீரோ. இப்போ ஒன்று ப்ளஸ் ஒமேகான்னா அதோட மதிப்பு என்னவா இருக்கும்? இது ப்ளஸ் அங்கே வந்தால் மைனஸாக மாறிடும். இதில் நம்ம எடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லை, இன்னும் ஒன்றே ஒன்று வேணும். என்னென்னா ஒமேகா கியூப். ஒமேகா கியூபோட மதிப்பு ஒன்று. சரியா? இது மட்டும் தெரிஞ்சால் போதும், இந்த கணக்கை நம்ம ஈஸியாக இது பண்ணிடலாம். கொடுத்து இந்த இடத்துல எழுதலாமா பாருங்க. என்ன கொடுத்துருக்காங்க? ஒன்று ப்ளஸ் ஒமேகா அடுக்கு ஏழு equal to A plus B omega. இப்போ பாருங்க, இந்த ஒன்று ப்ளஸ் டபிள்யூக்கு பதிலாக நம்ம என்ன மாற்றலாம்? மைனஸ் சாரி டபிள்யூ இல்லை ஒமேகா. சரியா? ஒன்று ப்ளஸ் ஒமேகாவுக்கு பதிலாக என்ன மாற்றலாம்? மைனஸ் ஒமேகா ஸ்கொயர்னு மாற்றிக்கலாம். இந்த அடுக்கு ஏழு அப்படியே வந்துடும். ஈக்குவல் டு இது எந்த மாற்றமும் இல்லை, ஏ ப்ளஸ் பி ஒமேகா. அடுத்து பாருங்க, இங்கே என்ன இருக்குது? மைனஸ். இங்கே அடுக்கு என்ன இருக்குது? ஏழு இருக்குது இல்லையா? அப்போ அடுக்கு ஒற்றைப்படை என்ன இருக்கிறதுனால இது கண்டிப்பாக என்ன தான்? மைனஸ் தான். அதாவது மைனஸ் ஒமேகா ஸ்கொயர் ஏழு தடவை எழுதி போயிருந்தா நமக்கு மைனஸ் தான் வரும். ஏன்னா அங்கே என்ன இருக்குது? ஒற்றை எண். இப்போ இந்த ரெண்டையும் பெருக்கலாம், அடுக்கில் ரெண்டையும் பெருக்கலாம். ஈரேழா பதினாலு, ஒமேகா பவர் பதினான்கு equal to A plus B omega. இப்போ பாருங்க, இது கொஞ்சம் நம்ம பிரித்து எழுத போகிறோம். எப்படி பிரித்து எழுதுது? இந்த பதினாலை மைனஸ் ஒமேகா பவர் பன்னிரெண்டு இன்ட்டு ஒமேகா பவர் ரெண்டுன்னு எழுதலாமா? அதாவது ஃபார்முலா பாருங்க, A power M into A power N அப்படின்னா அது எப்படி எழுதலாம்? A power MN. இப்போ பாருங்க, ரெண்டையும் கூட்டி பாருங்க, பதினாலு நம்ம கரெக்டாக வந்துடுச்சா? அப்போது இதை நம்ம இந்த மாதிரி எழுதலாம், equal to A plus B omega. இப்போ பாருங்க, அதாவது இந்த இடத்துல இந்த ஃபார்முலா புரியுதா பாருங்க. அடிமான சமமாக இருந்து பெருக்கச்சுன்னா அடுக்குகளை கூட்டலாம். இந்த அடுக்குகளை கூட்டும்போது நமக்கு பதினாலு வந்துருச்சு. அப்போ பதினாலு நம்ம எப்படி எழுதலாம்? ரெண்டு பன்னிரெண்டுன்னு நம்ம எழுதிக்கலாம். இப்போ பாருங்க, இந்த இடத்துல நம்ம என்ன செஞ்சுக்கலாம் பாருங்க, மைனஸ் இந்த ஒமேகா அப்படியே தான் வந்துடும். இந்த பன்னிரெண்டு இருக்கு இல்லையா, பன்னிரெண்டு இன்னும் கொஞ்சம் மாற்றி எழுத போகிறோம். எப்படி எழுதலாம்னா மூணின் அடுக்கு நாலுன்னு எழுதலாமா? அதாவது A power M the whole power N அப்படின்னா ஏ பவர் எம்என். அடிமானம் ஒன்று ரெண்டு அடுக்குனா ரெண்டு அடுக்குகளையும் பெருக்கணும். இப்போ பாருங்க, ஒன்று அதை நம்ம ரெண்டாக பிரிச்சாச்சு. அடிமானம் ஒன்று தான், மூணு நாலையும் பெருங்க பன்னெண்டு வந்துடும். Into omega square equal to A plus B omega. இப்போ பாருங்க, இந்த மைனஸ் வந்து தனியாக தான் வந்துக்கிட்டே தான் இருக்கும். சரியா? ஒமேகா கியூப், இந்த ஒமேகா கியூபோட மதிப்பு நம்ம இங்கே எழுதி வச்சிருக்கோம் பாருங்க, ஒன்று. அப்போ ஒன்னின் அடுக்கு நாலு into omega square equal to A plus B omega. இப்போ ஒன்றை நாலு தடவை எழுதி பெருக்குனா என்ன தான் வரும்? ஒன்று தான். ஒன்னே ஒமேகா ஸ்கொயர் பெருக்குனா ஒமேகா ஸ்கொயர். அப்போ இந்த இடத்துல என்ன வந்துடும்? Minus omega square equal to A plus B omega. இப்போ பாருங்க, இந்த மைனஸ் ஒமேகா ஸ்கொயருக்கு பதிலாக நம்ம என்ன மாற்றலாம்? ஒன்று ப்ளஸ் ஒமேகான்னு மாற்றிக்கலாமா? இந்த இதுக்கு பதிலாக ஒன்று ப்ளஸ் ஒமேகா நம்ம மாற்றிக்கலாம், equal to A plus B omega. சம்மு முடிஞ்சது பாருங்க. அதாவது இங்கே ரெண்டு சமமாக இருக்கு பாருங்க. இப்போ என்ன செய்ய வேண்டியதுதான்? ஒரே மாதிரி இருக்கக்கூடிய உறுப்புகளை சமப்படுத்தணும். மாறிலி உறுப்பை சமன்படுத்த, மாறிலி உறுப்பை சமப்படுத்த சமப்படுத்த இந்த இடத்துல மாறிலி உறுப்பு என்னது? ஒன்று. இங்கே மாறிலி உறுப்பு என்ன? ஏ. அப்போ ஏ ஈக்குவல் டு ஒன்று. ஒன்று ஈக்குவல் டு ஏனாலும் ஏ ஈக்குவல் டு ஒன்றுனாலும் ஒன்று தான். அதுக்கு அடுத்தது ஒமேகாவின் கெழுவை சமப்படுத்த, ஒமேகாவின் கெழுவை சமன்படுத்த, சமன்படுத்தலாமா? சமன்படுத்த. இங்கே ஒமேகாவோட கெழு ஒன்று, இங்கே ஒமேகாவோட கெழு பி. அப்போ பாருங்க, ஒன்று ஈக்குவல் டு பினாலும் பி ஈக்குவல் டு ஒன்றுனாலும் ஒன்று தான். நமக்கு தேவையான ஆன்சர் ரெண்டு ஆன்சரையும் ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டோம். என்ன? ஏ ஈக்குவல் டு ஒன்று, பி ஈக்குவல் டு ஒன்று. சரியா? அவ்வளோதான். இந்த கணக்கு முடிந்தது. நன்றி.